நடிகர் சங்கத்தோட செயற்குழு சென்னையில நாளா கூடுது. அதிருப்தியாளர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறது உட்பட பல்வேறு விஷயங்கள் குறித்து கூட்டத்துல ஆலோசிக்கப்பட இருக்கு. நடிகர் சங்கத்துக்கு புதிய கட்டடம் கட்டுற முயற்சியில புதிய நிர்வாகிகள் ஈடுபட்டு இருக்காங்க. ஆனா அவங்க மேல அதிருப்தியாளர்கள் குற்றச்சாட்டுகள் கூறி வராங்க அப்படின்னும் சமீபத்துல நடிகர் சங்கம் எதிரில் அவங்க முற்றுகை போராட்டம் நடத்தினாங்க. கட்டடம் கட்டுறதுக்கான ஒப்பந்தம் வழங்குறதுல முறைகேடு நடந்திருக்கிறதாகவும் அவங்க புகார் அளிச்சிருந்தாங்க. கோர்ட்லயும் இது தொடர்பா வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில நடிகர் சங்க முன்னாள் நிர்வாகிகள் அளிச்ச கணக்கு விவரங்கள் முறையா இல்ல அப்படின்னும் அதுல முறைகேடு நடந்து இருக்கிறதாகவும் புதிய நிர்வாகிகள் குற்றம் சாட்டியிருக்காங்க. முன்னாள் நிர்வாகிகளை நடிகர் சங்கத்துல இருந்தும் நீக்கியிருக்காங்க. இதை எதிர்த்து நடிகர் சங்கத்தோட முன்னாள் பொதுச் செயலாளர் radharavi கோர்ட்ல வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த பரபரப்பான சூழ்நிலையில நடிகர் சங்கத்தோட செயற்குழு கூட்டம் சென்னை டி நகர்ல இருக்க நட்சத்திர ஹோட்டல்ல நாளை, அதாவது ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கு. இந்த கூட்டத்துக்கு நடிகர் சங்க தலைவர் நாசர் தலைமை தாங்குறாரு. பொதுச் செயலாளர் விஷால், பொருளாளர் கார்த்தி, துணைத் தலைவர்கள் பொன்வண்ணன், கருணாஸ் போன்றவங்களும் கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம Rajesh, S V Sekar, Manobala, Poochi Murugan, Ramki, Udaya, T P Gajendran, Nalini, Nirosha, Sonia போன்ற செயற்குழு உறுப்பினர்களும் பங்கேற்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டத்துல நடிகர் சங்க செயல்பாடுகள் குறித்து விவாதிக்கப்பட இருக்கு. நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கு எதிராக சொல்லிட்டு வரும் வாராகி உள்ளிட்ட அதிருப்தியாளர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறது குறித்தும் ஆலோசிக்கப்பட இருக்கு. கூடுவாஞ்சேரி பக்கத்துல இருக்க வேங்கட மங்கலத்துல நடிகர் சங்கத்துக்கு சொந்தமா இருந்த இருபத்தி ஆறு சென்ட் நிலம் விற்கப்பட்டது குறித்து விளக்கம் அளிக்கும்படி radharavi க்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு இருக்கு. இது பத்தியும் கூட்டத்துல ஆலோசிக்க இருக்கிறதா சொல்லப்படுது. நடிகர் சங்கத்தோட பொதுக்குழு கூடுற தேதியும் கூட்டத்துல முடிவு செய்யப்படுது. அடுத்த மாசம் நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல நடிகர் சங்க பொதுக்குழு கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.